விபத்து ஒன்றில் வலது காலை இழந்த திருவள்ளூர் மாவட்டம் திருமுல்லைவாயல் பகுதியைச் சேர்ந்த திருமதி முத்துலட்சுமி என்பவருக்கு அ.இ.அ.தி.மு.க. பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதா இன்று உரிய மருத்துவ சிகிச்சை அளித்து செயற்கைக்கால் பொருத்துவதற்கு ஏற்பாடு செய்ததோடு டெய்லர் கடை வைத்து தனது வாழ்க்கையை நடத்துவதற்கு 5 தையல் இயந்திரங்களையும் 25,000 ரூபாயையும் புரட்சி தலைவி அம்மா பெஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பில் வழங்கி ஆறுதல் கூறினார். காஞ்சிபுரம் மாவட்டம் அரசூர் கிராமத்தைச் சேர்ந்த முத்துலட்சுமி என்பவர் திருமணமாகி கணவருடன் வசித்து வந்த நிலையில் அரசூர் கிராமத்தில் உள்ள அருள்மிகு முத்துமாரியம்மன் திருக்கோயில் தேர் திருவிழாவின் போது கூட்ட நெரிசல் காரணமாக திருமதி முத்துலட்சுமியின் வலது கால் தேர் சக்கரத்தில் சிக்கி தனது வலது காலை இழந்துவிட்டார். இந்நிலையில் தனது உடல் ஊனம் காரணமாக கணவரை பிரிந்து வாழ வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருந்த திருமதி முத்துலட்சுமி தனக்கு மருத்துவ சிகிச்சை அளித்து வாழ்வதற்கு வழி செய்து தர வேண்டி கழக பொதுச் செயலாளரும் முதலமைச்சருமான செல்வி ஜெயலலிதாவுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார். திருமதி முத்துலட்சுமியின் வேண்டுகோளை கனிவுடன் பரிசீலனை செய்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா திருமதி முத்துலட்சுமிக்கு உரிய மருத்துவ சிகிச்சை அளித்து செயற்கை கால் பொருத்துவதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்ததோடு தனது வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவரை இன்று தமது இல்லத்திற்கு நேரில் வரவழைத்து புரட்சித் தலைவி அம்மா பெஸ்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பில் மின் மோட்டார் பொருத்தப்பட்ட 5 தையல் இயந்திரங்களையும் 25,000 ரூபாயையும் வழங்கி ஆறுதல் கூறினார்.
தைரியம், தைரியம். சரி, அழாத, அழாத. தைரியம், தைரியம்.
வாழ்க்கையை இழந்து செய்வதறியாது தவித்துக் கொண்டிருந்த தன் மீது தாயுள்ளத்தோடு இரக்கம் கொண்டு தனக்கு தேவையான உதவிகளை செய்து கொடுத்துள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு திருமதி முத்துலட்சுமி கண்ணீர் ததும்ப தனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டார்.
வாழ்க்கையே இல்லைன்னு நினச்சேன். அம்மா தான் எனக்கு எல்லாமே. இப்போ எனக்கு உதவி வாழறதுக்கு நம்பிக்கை கொடுத்ததே அம்மா தான். எனக்கு வாழணுன்ற இப்போ ஆசை வந்ததே இப்போ அம்மாவால் தான். வேறு யாரும் எனக்கு சொல்ல முடியல. டெய்லர் மிஷின் வந்து அம்மா எனக்கு வாழ்க்கைக்காக நான் காலம்புற அதை வச்சு நான் வாழ்ந்துக்கிட்டுன்றதுக்காக எனக்கு டெய்லர் மிஷின் கொடுக்குறாங்க. ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அம்மாவுக்காக.